வணக்கம். இந்தியா போன்ற ஒரு பெரிய நாட்டில் தமிழ்நாடு சமூக மற்றும் பொருளாதார ரீதியாக ஒரு முன்னோடி மாநிலமாக திகழ்வது தற்செயலானது அல்ல. இது 100 ஆண்டுகால தொலைநோக்கு பார்வை, சமூக சீர்திருத்தங்கள் மற்றும் நிலையான கொள்கைகளின் விளைவாகும். தமிழ்நாடு ஏன் இந்தியாவின் வளர்ச்சி இன்ஜின் என்று அழைக்கப்படுகிறது என்பதையும், இன்னும் நாம் கடக்க வேண்டிய சவால்கள் என்ன என்பதையும் விரிவாக காண்போம். தமிழ்நாடு ஏன் முதன்மையாக இருக்கிறது? வளர்ச்சிக்கான காரணங்கள். தமிழ்நாட்டின் வளர்ச்சி திராவிட மாடல் அல்லது சமூக நீதி சார்ந்த வளர்ச்சி என்று உலக பொருளாதார வல்லுநர்களால் போற்றப்படுகிறது. இதற்கான முக்கிய காரணங்கள். 1. சமூக நீதி மற்றும் கல்வி, சோஷியல் ஜஸ்டிஸ் மற்றும் எஜுகேஷன். இடஒதுக்கீடு. 69 விழுக்காடு இடஒதுக்கீடு மூலம் விளிம்பு நிலை மக்கள் உயர்கல்விக்கு வர வழிவகை செய்யப்பட்டது. கல்வி நிறுவனங்கள். இந்தியாவின் சிறந்த 100 கல்லூரிகளில் கணிசமானவை தமிழ்நாட்டில் உள்ளன. மதிய உணவு திட்டம். காமராஜர் தொடங்கி எம்ஜிஆர், கருணாநிதி என அடுத்தடுத்து வந்தவர்களால் மேம்படுத்தப்பட்ட இத்திட்டம் பள்ளி இடைநிற்றலை தடுத்து குழந்தைகளை வகுப்பறைக்கு கொண்டு வந்தது. 2. தொழில்மயமாதல், இண்டஸ்ட்ரியலைசேஷன். ஆட்டோமொபைல் ஹப். சென்னை ஆசியாவின் டெட்ராய்டு என்று அழைக்கப்படுகிறது. ஹூண்டாய் முதல் BMW வரை பல நிறுவனங்கள் இங்குள்ளன. MSME. Coimbatore பம்புகள், திருப்பூர் பின்னலாடை, சிவகாசி அச்சுத் தொழில் என ஒவ்வொரு ஊரும் ஒரு தொழிலில் சிறந்து விளங்குகிறது. பரவலாக்கப்பட்ட தொழில் வளர்ச்சி. தொழில் வளர்ச்சி சென்னை போன்ற ஒரு இடத்தில் மட்டும் முடங்காமல் ஓசூர், திருச்சி, மதுரை என பரவியுள்ளது. 3. கட்டமைப்பு மற்றும் மின்சாரம். தமிழ்நாட்டின் சாலை கட்டமைப்பு இந்தியாவிலேயே மிகச் சிறந்தது. கிராமங்கள் வரை தரமான சாலைகள் இணைக்கப்பட்டுள்ளன. புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி. காற்று மற்றும் சூரிய ஒளி உற்பத்தியில் தமிழ்நாடு முன்னணியில் உள்ளது. குறைகளும் சவால்களும். இன்னும் முன்னேற வேண்டிய இடங்கள். இவ்வளவு வளர்ச்சிகள் இருந்தாலும் சில முக்கிய இடங்களில் நாம் பின்தங்கியே இருக்கிறோம். வடக்கு மற்றும் தெற்கு மாவட்டங்களுக்கு இடையிலான இடைவெளி. சென்னை, ஓசூர், கோவை போன்ற நகரங்கள் வேகமாக வளரும் அளவுக்கு தர்மபுரி, பெரம்பலூர், அரியலூர் மற்றும் ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்கள் வளரவில்லை. விவசாயம் மற்றும் தண்ணீர் மேலாண்மை. காவிரி விவகாரம் மற்றும் போதிய மழைநீர் சேமிப்பு வசதிகள் இல்லாததால் டெல்டா மற்றும் தென் மாவட்ட விவசாயிகள் இன்னும் பெரும் சவால்களை சந்திக்கின்றனர். அரசு நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை. லஞ்சம் மற்றும் நிர்வாக தாமதங்கள் ஒரு மிகப்பெரிய தடையாக கருதப்படுகிறது. குடிநீர் பிரச்சனை. சென்னை போன்ற மாநகரங்களில் கோடை காலங்களில் குடிநீர் தட்டுப்பாடு இன்னும் நிரந்தரமாக தீர்க்கப்படவில்லை. தமிழ்நாட்டின் எதிர்கால திட்டங்கள். தமிழ்நாடு தற்போது 1 டிரில்லியன் டாலர் பொருளாதாரத்தை 2030க்குள் அடைய இலக்கு வைத்துள்ளது. இதற்காக அரசு எடுத்து வரும் சில முயற்சிகள். 1. குளோபல் இன்வெஸ்டர்ஸ் மீட். உலகளாவிய முதலீடுகளை ஈர்த்து லட்சக்கணக்கான வேலைவாய்ப்புகளை உருவாக்குதல். 2. ஃபின்டெக் சிட்டி. சென்னையை இந்தியாவின் நிதி தொழில்நுட்ப மையமாக மாற்றுதல். 3. கிரீன் எனர்ஜி. பசுமை ஹைட்ரஜன் மற்றும் கடலோர காற்றாலைகளில் பெரும் முதலீடுகளை செய்தல். 4. டைடல் பார்க்ஸ். இரண்டாம் மற்றும் மூன்றாம் கட்ட நகரங்களான டியர் 2 மற்றும் 3 சிட்டிஸ் சேலம், தூத்துக்குடி போன்ற இடங்களில் ஐடி பூங்காக்களை விரிவாக்குதல். சுருக்கமான பார்வை. அம்சம். நிலை. கல்வி. ஜியர் மிக அதிகம், சுமார் 47 விழுக்காடு. மருத்துவம். இந்தியாவின் மருத்துவ தலைநகரம்.
தொழில் பரவலாக்கப்பட்ட வளர்ச்சி. சவால்கள்: சாதி அரசியல், போதைப்பொருள் புழக்கம், சுற்றுச்சூழல் பாதிப்பு. தமிழ்நாடு தன் குறைகளை களைந்து தொழில்நுட்பம் மற்றும் தரமான கல்வியில் தொடர்ந்து கவனம் செலுத்தினால் இந்தியாவின் மட்டுமல்ல, தெற்காசியாவிலேயே மிகச் சிறந்த ஒரு பொருளாதார சக்தியாக உருவெடுக்கும் என்பதில் ஐயமில்லை. நன்றி.